இடஒதுக்கீடு குறித்து பெருமை பேச RSSக்கு எந்த உரிமையும் கிடையாது என மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் RSS மற்றும் அதனை சார்ந்த அமைப்புகள் தொடக்கம் முதலே இடஒதுக்கீட்டை எதிர்த்து வந்ததாக குறிப்பிட்டார். இடஒதுக்கீட்டின் பெருமையை பற்றி பேச அவர்களுக்கு எந்த உரிமையும் தகுதியும் இல்லை எனவும் அவர் தெரிவித்தார். எதிர்க்கட்சிகளின் தொடர்ச்சியான அழுத்தம் காரணமாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு முயற்சிகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், இந்த முன்னெடுப்பில் ராகுல் காந்தி முக்கிய பங்கெடுத்தது பெருமைக்குரியது என்றார்.
They were since beginning, they are against reservations since the birth of RSS and birth of Jansangh. So they don't have any right to talk about the reservation that they have done.
Pahalgam தொடர்பான விவகாரத்தில் அனைத்து கட்சி கூட்டத்தில் கூட பிரதமர் பங்கேற்கவில்லை எனவும், அரசியலை தாண்டி நாடு மிக முக்கியம் என்பதை அவர் உணர வேண்டும் எனவும் கார்கே தெரிவித்தார். இதேபோல் பெங்களூருவில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் வீரப்ப மொய்லி ஜாதிவாரி கணக்கெடுப்பில் எந்த அரசியல் உள்நோக்கமும் இருக்கக்கூடாது என வலியுறுத்தினார். நேர்மையான ஜாதிவாரி கணக்கெடுப்பு மக்களுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் நீண்டகால பயனை அளிக்கும் எனவும் அவர் தெரிவித்தார்.
Rahul Gandhi has taken this cause as a national cause. I know he has been telling both on the floor of the house and also outside. And the Congress has been repeatedly taking decisions, even the last meeting of the Ahmedabad AICC and also the CWC.